இந்த காணொளியின் தலைப்பு நீங்களும் பகுத்தறிவாளர்களே என்பதாகும்.
மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரக்கூடிய வீடியோக்களை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
பகுத்தறிவு என்றால் சமூக அறிவியல் என்று பொருள். அதாவது எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து அதன் உட்பொருளை அறிந்து கொள்ளுவது பகுத்தறிவு ஆகும். அந்த வகையில் நீங்களும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மனிதர்தான் என்றால் நீங்களும் பகுத்தறிவாளர்கள்தான். இதில் பொதுவாக பகுத்தறிவாளர்கள் என்று சொன்னாலே இவர்கள் பெரியாரிஸ்டுகள், கடவுள் இல்லை என்று சொல்வார்கள் என்கிற ஒரு பொத்தம் பொதுவான கருத்து நிலவி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கையில் என்னை பார்த்து நீ பகுத்தறிவாளன் என்று எப்படி சொல்லலாம்? நான் தான் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொள்ளுவேன், தேங்காய் உடைப்பேன், முட்டை போட்டுக் கொள்ளுவேன். அப்படி இருக்கும் நான் எப்படி பகுத்தறிவாளனாக ஆக முடியும் என்று சிலர் கேட்கக்கூடும். கடவுளை கும்பிடுவதால், கடவுளை நம்புவதால் நீங்கள் பகுத்தறிவாதிகள் அல்ல என்று பொருள் அல்ல. கடவுள் இல்லை என்று நாத்திகர்கள் சொல்வார்கள். பகுத்தறிவாதிகள் பொதுவாக கடவுளை நம்புவது இல்லை. நானும் நாத்திகவாதி தான். எனக்கும் கடவுள் நம்பிக்கை என்பது கிடையாது. அது என்னுடைய தனிப்பட்ட முடிவு. எனக்கு தெரிந்து நான் எடுத்துக்கொண்ட, நான் அறிந்து கொண்ட வகையில் எனக்கு கடவுள் என்பது இல்லை என்பதாக நான் உணர்ந்து அந்த நிலையில் நான் தீர்மானமாக இருக்கிறேன். ஆனால் என்னை போல் கடவுள் இல்லை என்று சொல்லுபவர்கள் மட்டுமே பகுத்தறிவாளர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். பகுத்தறிவு என்பது ஒரு சமூக அறிவியல், அதாவது வாழ்வியல் கோட்பாடு, தத்துவம் என்று சொல்லுவோமே, அதுதான் ச பகுத்தறிவு என்பதாகும். ஒரு சிறிய உதாரணம் சொல்லுகிறேன். தேநீர் அருந்துவதற்காக நாம் கடையில் போய் தேநீர் போடச் சொல்லுகிறோம். கடைக்காரர் தேநீரை போட்டு உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் அதை குடித்து பார்த்துவிட்டு, இதில் சர்க்கரை கம்மியாக இருக்கிறது, எனக்கு இன்னும் கொஞ்சம் போடு என்று திருப்பி அவரிடமே நீங்கள் சொல்லுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு குறைவான ஒரு குறைவாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த உணர் அந்த உணர்வு உங்களுக்குள் எப்படி வந்தது என்று நீங்கள் அறிந்து கொள்ள முடிந்தது என்று பார்த்தால், நாம் நம்முடைய நாவினுடைய சுவை நரம்புகள் மூலம் நமக்கு தேவையான இனிப்பு அதில் குறைவாக இருப்பது இருக்கிறது என்பதை உணர்ந்து மேலும் கடைக்காரரிடம் சொல்லி அதிகம் சீனியை அதில் சேர்த்து நாம் பருகுகிறோம்.
இதுவும் பகுத்தறிவு தான். ஐம்புலன்கள் என்று சொல்லுவோம் நாம். கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று. கண்ணால் பார்த்து உணர்வது, காதால் கேட்டு அறிந்து கொள்வது, மூக்கால் நுகர்ந்து அறிந்து கொள்வது, சுவைத்து அறிந்து கொள்வது, தொட்டு உணர்ந்து கொள்வது, இவை அனைத்துமே ஒரு மெய் அறிவு ஆகும். அதாவது ஒரு உண்மைத்தன்மையை உணர்ந்து கொள்ள இயற்கை நமக்கு படைத்திருக்கும் ஒரு ஆற்றல் ஆகும். இந்த ஐம்புலன்கள் வழியாகத்தான் நாம் நம்முடைய தேவைகளை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இன்னொரு சிறிய உதாரணம் சொல்லுகிறேன். சாப்பிட உட்கார்கிறோம். நம்ம முன்னு முன்னால் உணவு வைக்கப்பட்டுள்ளது. நாம் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். சுவையாக இருக்கிறது சாப்பாடு, நமக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. நீங்கள் சாப்பிடுவது ஒரு விருந்து வீடாக இருக்கலாம். விருந்து வீடு என்றே வைத்துக்கொள்வோமே. நம் வீட்டில் நாம் சாப்பிடுவதை விட இதனுடைய சுவை அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. அதேபோல் நம் வீட்டிலும் செய்து தர சொல்லி சாப்பிட வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடும். ஒன்று, நீங்கள் அந்த உணவு பரிமாறியவரிடம் கேட்டு அவர் சொல்வதை உங்களுடைய மூளையில் பதிய வைத்து கொண்டு அதை வீட்டில் சென்று நீங்கள் உங்கள் மனைவியிடமோ அம்மாவிடமோ சொல்லி அதே போல் செய்து தரச் சொல்லி உணவு அருந்த முடியும். அதே போன்று சுவையான உணவை தயாரித்து அருந்த முடியும். இப்படி கேட்டு தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இல்லாத இடத்தில் நீங்கள் உங்களுக்கு அந்த அறுசுவை உணவு கிடைத்திருக்கிறது என்றால், நீங்களாகவே அந்த உணவில் என்னென்ன பொருட்கள் கலந்திருக்கக்கூடும் என்பதை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்து, மூக்கால் நுகர்ந்து, சுவையால் அறிந்து, அதில் கலந்திருக்கக்கூடிய பொருட்களை கணித்து கொண்டு இன்னென்ன பொருட்கள் இந்தந்த அளவில் கலந்திருக்கின்றன என்பதை உங்களுடைய அனுபவங்களின் மூலமும் அனுமானித்து அதன்படி இந்த உணவை நாமும் தயாரித்து கொண்டால் இதே சுவை நமக்கு கிடைக்கும் என்று நீங்கள் எண்ணக்கூடும். இது பகுத்து அறிவு என்கிற அடிப்படையில் நீங்கள் அதை புரிந்து கொள்ள முயற்சிப்பது ஆகும். பகுத்து அறிதல் என்றாலே பகுப்பாய்வு, பிரித்து அறிதல் என்றுதான் பொருள். அந்த உணவில் நம் கண்ணால் பார்த்தால் தெரியும், சோறு இருக்கிறது, குழம்பு இருக்கிறது, கூட்டு இருக்கிறது, பொரியல், அவியல், ரசம், மோர் என்று எல்லாமே இருக்கிறது.
இதில் உதாரணத்திற்கு நாம் அந்த குழம்பின் சுவையை மட்டும் எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு சாம்பார் பரிமாறப்பட்டிருக்கிறது. அந்த சாம்பார் சுவை உங்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதே போலவே செய்து தர செய்து சாப்பிட வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. அந்த சாம்பார் எப்படி செய்யப்பட்டது என்பதை கேட்டு அறிந்து கொள்ளும் வாய்ப்பு அந்த இடத்தில் உங்களுக்கு இல்லை. அப்பொழுது நீங்களாகவே அந்த சாம்பாரை சாம்பாரில் கலந்திருக்கும் பொரு மூலப்பொருட்கள் என்னென்ன என்பதை அறிந்து கொள்ள உங்களுடைய ஐம்புலன்களை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். அதாவது உங்களுடைய ம சாம்பாரினுடைய மணம், அந்த மணம் சொ சொல்லிவிடும் நமக்கு அதில் என்னென்ன பொருட்கள் கலந்திருக்கிறது, எந்தெந்த பொருட்களுக்கு என்ன மணம் உண்டோ அந்த மணத்தின் மூலம் இந்தந்த பொருட்கள் இந்த சாம்பாரில் கலந்திருக்கிறது என்று உங்களுடைய நுகரும் தன்மை உங்களுக்கு ஒரு சில மூலப்பொருட்களின் மூலப்பொருட்களை உணர்த்தும். சுவைத்து அறியும் பொழுது அதில் கலந்திருக்கும் பொருட்கள் என்னென்ன என்பதை உங்களுடைய நாவின் சுவை உங்களுக்கு சில மூலப்பொருட்களின் தன்மையையும் கலந்திருக்கும் மூலப்பொருட்களின் அளவையும் உங்களுக்கு உணர்த்தும். இதுபோக சமைத்தவரிடம் நீங்கள் கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ள முடியும். நிலையை உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு நீங்கள் பயன்படுத்துவது ஐம்புலன்கள்: கண், காது, மூக்கு, வாய். கண்ணால் பார்த்து அதில் என்னென்ன கலந்திருக்கிறது என்று வெளிப்படையாக தெரிந்தவற்றை அறிந்து கொள்கிறோம். மூக்கின் நுகர்வின் மூலம் குழம்பிலிருந்து வரும் வாசனையை வைத்து என்னென்ன பொருட்கள் கலந்திருக்கக்கூடும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சுவையின் மூலம் சுவைத்து அறிவதின் அறிவதின் மூலமும் அதில் உள்ள கலந்திருக்கும் பொருட்கள் என்ன என்பதையும் சுவைத்து அறிவை சிலவற்றை அறிந்து கொள்ள முடியும். இது போக சமைத்தவர்களிடம் கேட்டு, அதாவது காதால் கேட்டு நாம் அறிந்து கொள்கிறோம். இதுபோக தொட்டு உணர்வது என்பது அந்த சாப்பாடு எந்த அளவு சூடாக இருக்கிறது, இந்த அளவு சூட்டில் அதை நாம் சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதையெல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் நீங்களும் ஒரு பகுத்தறிவுவாதி தான். அதாவது பிரித்து அறிந்து கொள்ளும் ஒரு தன்மையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதுதான் இதனுடைய உண்மை. சாப்பா அந்த சாப்பாட்டில் பல வகை தானியங்கள் கலப்பின் மூலம்தான் அது உருவாகிறது. அதில் என்னென்ன பொருட்கள் கலந்திருக்கிறது என்பதை நாம் நம்மளுடைய ஐம்புலன்களை பயன்படுத்தி அறிந்து கொள்ள கொண்டு செயல்படுகிறோம் என்றால் அது அதுதான் பகுத்தறிவு என்பதாகும்.
இது போன்ற தன்மைகளை பெற்ற ஒவ்வொரு மனிதனும் பகுத்தறிவாதி தான். பகுத்தறிவு என்பது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் இயல்பாகவே எல்லாருடைய மனிதனுக்கும் இருக்கிறது. அதை நாம் நம் வாழ்வின் ஒவ்வொரு இடத்திலும் நாம் அதை நாம் அதை பயன்படுத்தி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் அதை அறிந்து கொண்டிருப்பதில்லை. ஒவ்வொரு நகர்விலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய சிந்தனை திறன் அறிந்து அறிந்து செயல்படுகிறது என்றால் அதுவே பகுத்தறிவு என்பதாகும். இனிமேல் பகுத்தறிவு என்றால் கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் தான் பகுத்தறிவாதிகள் என்பதை என்று எண்ணுவதை விட்டுவிடுங்கள். நீங்களும் பகுத்தறிவாதிதான். நீங்களும் ஒரு சமூக விஞ்ஞானி தான், ஒரு நல்ல அறிவியலாளர் தான். நீங்களும் நானும் மட்டுமல்ல, மனித குலத்தில் பிறந்த ஒவ்வொருவருமே பகுத்தறிவாளர்கள் தான், சமூக சிந்தனையாளர்கள் தான், சமூக அறிவியலாளர்கள் தான் என்பதை நான் இந்த காணொலி மூலம் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.